பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது அமர்வின் முதல் பணியாக புதிய சபாநாயகர் தெரிவு செய்யப்பட்டார். புதிய சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி அசோக் ரங்வலவின் பெயரை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய முன்மொழிந்தார். இதனை அமைச்சர் விஜித ஹேரத் வழிமொழிந்தார். சபையின் ஏகமனதான தீர்மானத்திற்கமைய கலாநிதி அசோக் ரங்வல சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டார். சபாநாயகரின் சத்திய பிரமாணத்தை தொடர்ந்து அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட்டாக சத்திய பிரமாணம் செய்தனர்.
දහවැනි පාර්ලිමේන්තුවේ කතානායක ධූරය සඳහා ඔබ පත්වීම පිළිබඳව මම සුබ පතන්න කැමතියි.
பத்தாவது பாராளுமன்றத்தின் சபாநாயகராக நீங்கள் தெரிவு செய்யப்பட்டமைக்காக வாழ்த்துக்கள்.
ඔබ මේ තනතුරට අතිශයින්ම සුදුසු පුද්ගලයෙක් බව අපි සියලු දෙනාම දන්න කාරණයක්.
நீங்கள் இந்த பதவிக்கு தகுதியானவர் என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயம்.
ඔබගේ දේශපාලන භාවිතාව තුළ, ඔබේ දේශපාලන ඉතිහාසය තුළ ජනතාව වෙනුවෙන් කැපවුණු, ජනතාව වෙනුවෙන් පෙනී සිටපු පිරිසිදු දේශපාලන සංස්කෘතියක් වෙනුවෙන් පෙනී සිටපු පුද්ගලයෙක් හැටියට මේ ඓතිහාසික පාර්ලිමේන්තුව තුළ මේ පාර්ලිමේන්තුවේ කතානායක ධූරය පත්වීම පිළිබඳ අතිශයින්ම සතුටට පත්වෙමි.
உங்கள் அரசியல் வரலாற்றில் மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு மக்களுக்காக முன்னின்ற சுத்தமான அரசியல்வாதி என்ற அடிப்படையில் வரலாற்று சிறப்புமிக்க பாராளுமன்றத்தில் சபாநாயகராக நியமிக்கப்பட்டமையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். பாராளுமன்றத்தின் மீ உயர் தன்மையை பேணி பாதுகாத்து பாராளுமன்றத்தை எமது நாட்டு மக்களுக்கு மீண்டும் ஒருமுறை நம்பிக்கையை ஏற்படுத்தும் இடமாக மாற்றவும் மக்களுக்காக முன்னிற்கும் இடமாக மாற்றவும் நீங்கள் தலைமைத்துவம் வழங்குவீர்கள் என நம்புகின்றேன்.
ඒ වගේම මේ පාර්ලිමේන්තුවේ උත්තර මම තරයේ විශ්වාස කරමි. බොහොම ස්තුතියි.
කතානායකවරයා හැටියට
சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்ட உங்களுக்கு எமது வாழ்த்துகள்.
ඔබතුමාට
அரசியலமைப்பின் பிரகாரம் நிலையேற் கட்டளையின் பிரகாரம் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு சக்தி கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன்.
අප සියලු දෙනාගේ සුභාශිංසනය පුද කර හැකියාව ලැබේවා කියා ප්‍රාර්ථනා කරනවා.
අපි කවුරුත් මේ රටේ මේ වෙනස බලාපොරොත්තුවෙන් ඡන්දය දුන්නු ඒ ජනතාවට අපි හිස නමන අතර විශේෂයෙන්ම මම එක කාරණාවක් කියා සිටිය යුතුයි.
மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என வாக்களித்த மக்களின் தீர்ப்பினை ஏற்றுக்கொள்கின்றோம். நான் இங்கு ஒரு விடயத்தை கூற வேண்டும். வரலாற்றினை திருப்பி பார்க்கும்போது விகிதாசார தேர்தல் முறை முன்னெடுக்கும் போது அனைத்து சிறிய கட்சிகளுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும் என்பதை மீண்டும் ஒருமுறை நினைவூட்டுகின்றேன்.
අපි මේ ඉතිහාසය ගැන නැවත හැරී බැලීමේදී මම බලාපොරොත්තු වෙනවා මේ සමානුපාතික ඡන්ද ක්‍රමය එලෙසම පවත්වාගෙන යාම තුළ මේ රටේ හැම සුළු පක්ෂයකටම ඒ වගේම සුළු ජනතාවන්ටම ඒ අවකාශය ලැබෙනවා කියන එක පිළිබඳව අපි නැවත මම අසුන් ගන්නවා.
இந்த சபையினுள் பக்கச்சார்பற்று செயற்படவும் ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என அனைவரையும் பாதுகாப்பீர் என்ற எதிர்பார்ப்புடன் உங்களுக்கு எதிர் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன்.
ස්තුතියි.
ගරු මන්ත්‍රීවරුනි,
இந்த உயரிய சபையின் பத்தாவது பாராளுமன்றத்தில் சபாநாயகராக என்னை தெரிவு செய்தமைக்கு முதலில் உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த உயர் பதவிக்கு நான் தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் வாழ்த்து தெரிவித்தவர்களுக்கு நன்றி கூறுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை நான் பயன்படுத்திக் கொள்கின்றேன்.
මේ අවස්ථාවක් කරගනිමි.
இதனைத் தொடர்ந்து பிரதி சபாநாயகராக முகமது ரிஸ்வி சாலியின் பெயரை சபை முதல்வர் நலிந்த ஜயதிஸ்ஸ முன்மொழிந்தார். இதனை அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் வழிமொழிந்தார். சபையின் ஏகமனதான தீர்மானத்திற்கமைய பத்தாவது பாராளுமன்றத்தின் பிரதி சபாநாயகராக டாக்டர் முகமது ரிஸ்வி சாலி தெரிவு செய்யப்பட்டார். பத்தாவது பாராளுமன்றத்தின் குழுக்களின் பிரதி தவிசாளராக ஹேமாலி வீரசேகர தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இதற்கான முன்மொழிவை அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி முன்வைக்க பாராளுமன்ற